Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval. வழக்கம் போல நம்ம jothida saval நிகழ்ச்சியில நம்ம கூட ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. நிறைய முக்கியமான சிறப்பான கேள்விகளெல்லாம் கேட்க போறோம். சாரும் சிறப்பான பதில் சொல்றதுக்காக தயாரா இருக்காரு. சோ கேள்விகளெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி சாரை நம்ம நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களுக்கும் corona கொரியர்ஸ்களுக்கும் இன்னைக்காக சின்ன சொல்ல பார்ப்போம்.
கண்டிப்பா சார், நம்ம தொடர்ந்து இந்த corona பத்தி நிறைய நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருப்போம் சார். அதுக்கும் நீங்க வந்து சிறப்பான பதில் கொடுத்துருக்கீங்க. என்னதான் வந்து உருமாறும் corona திரும்ப வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் இருக்காது அப்படின்னு நம்ம பேசியிருந்தோம். இருந்தாலும் இப்போ சீனாவில் வந்து corona ஏற்பட்ட 24 மணி நேரத்துல 250 பேர் இறந்திருக்காங்க சார். ஸோ இதை கேள்விப்பட்ட இந்திய மக்களும் சரி மற்ற நாட்டு மக்களும் சரி ரொம்பவே பதட்டத்துல இருக்காங்க, ரொம்பவே பயத்துல இருக்காங்க. ஸோ மறுபடியும் இது இந்தியாவுக்கு வரும்போது வீரியம் எப்படி சார் இருக்கும்?
ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், சீனாவில் திரும்பியும் வருன்ற ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை நான் சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் இந்த நாட்டை தவிர்த்து சிங்கப்பூர், மலேசியாவில் இப்போ பரவின்னு இருக்குது ஒரு புது வேரியன்ட். ஸோ இது கேரளாவுக்கு நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் வரலாம், அதே நேரத்தில் லண்டன் அந்த இடத்துலையும் வரலாம். ரெண்டு கண்ட்ரியில் ஏற்கனவே சொன்ன சில லாக்டவுன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு லாக்டவுன் அந்த மாதிரி வந்துன்னு இருக்குது. ஸோ ஆனால் நமக்கு வராது. ஸோ இந்தியா மக்கள் வராது. முக்கால்வாசி நம்ம ஊசியெல்லாம் போட்டுட்டோம். அது இல்லாமல் அப்படியே வந்தாலும் அதுக்கான வழிமுறைகள் நமக்கு நிறைய வந்துடுச்சு. ஸோ எப்படி நம்ம பாதுகாக்கணும், எப்படி வழி பண்ணிக்கணும், அந்த மாதிரி வழிமுறைகள் நிறைய வந்தாச்சு. ஆனால் இன்னும் சைனாவில் இப்போ வந்திருக்க வேரியண்ட் வந்து வேறு டிஃப்ரெண்ட், அதை பற்றி சொல்லுவாங்க. இது கொரோனாவோட அறிகுறி தான், அதுலேயே வேறு விதமான ஒரு இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக வந்திருக்கு. இன்னும் அவங்க சரியான ஒரு ப்ராப்பராக எல்லாத்தையும் செஞ்சிக்கல, அவங்க சரியான ஒரு வழி வந்து ஒன்றும் பண்ணிக்கல. அதனால தான் அது உள்ளுக்குள்ளேயே பரவின்னு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்பரான மெடிசன்ஸ், ப்ராப்பரான வழிகள், உணவு முறைகள் இதெல்லாம் அவங்க வந்து பக்குவ வழிபடுத்த. என்னதான் அவங்க அவ்வளோ பெரிய நாலேஜபிள் இருந்தாலும், எவ்வளோ பெரிய விஷயத்தில் அவங்க நல்ல இதுவாக இருந்தாலும், இது அவங்களுக்கு சரியான ஒரு வழியாக இல்லை. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே காரணம் மெயினான உணவுகள், அவங்க எடுக்கக்கூடிய அந்த நான்வெஜ், அது பர்டிகுலராக இந்த பன்னி இது சம்மந்தப்பட்டது ரொம்ப எடுக்கிறாங்க. புரியுதா எனக்கு? இதெல்லாம் அவங்க வந்து குறைக்கணும். ஸோ அங்கே நான்வெஜ் வந்து நிறைய குறைக்கிறது. அதில் அந்த உடலில் வரக்கூடிய அந்த கிருமிகள்னால அது ஒன்றும், அதாவது ஒரு சில மிருகங்களுக்கான கிருமிகள் பட்டுச்சுன்னா அதில் வந்து வரக்கூடிய நிலை வந்து எந்த ஒரு காரணம் கொண்டும் வெளிப்படுத்த முடியாது. ஸோ அதில் அப்படியே தான் இருக்கும். அது உணவு எடுக்க சொல்ல திரும்பி நமக்கு அந்த வேரியன்ட். ஸோ சில பர்டிகுலர் மாமிசத்தை நம்ம எடுக்கிறது வேணாம்.
ஸோ அது பர்டிகுலர் மாமிசத்தை நம்ம எடுக்கக்கூடிய நிலமை நமக்கு ஒரு பலன். அதனால தான் அவங்க அதை எடுக்கிறதுனால தான் கண்டிப்பாக அங்கே பரவின்னு இருக்குது. அதனால சில வழிகளை அவங்க மாற்றுவாங்க. மாற்ற நிலைமை சொல்ல அது அடங்கும். அது இல்லாமல் இன்னும் சில பேர் இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இது ரொம்ப பெரிய லெவலில் போகுது. திரும்ப உலக நாடுகளில் வேறு வேறு கண்ட்ரியில் வந்து சில பிரச்சனைகள் ஏற்பட்டு சில நோய்கள் உருவாக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 2026லையும் சில ப்ராப்ளங்கள் அதிகமாக ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது ஏற்பட்டு அதுக்கப்புறமா தான் அடங்கும் எல்லாமே. ஸோ இன்னும் இந்த 3 வருஷ காலங்களுக்கு சில வழிகள் இருக்குது. ஆனால் நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும், அதுவும் பர்டிகுலர் தமிழ்நாடு, பர்டிகுலராக கர்நாடகா இந்த ஏரியா, கேரளாவில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கேரளாவில் நிறைய நோய்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் சுகாதாரம் நல்லா மேன்மை பண்ணி அவங்க என்ன வலு பண்ணமோ அதுக்கான வழி பண்ணாமல் முன்கூட்டியே நிறைய எச்சரிக்கைகள் இப்போ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நம்ம தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் எந்த பயம் இல்லை. இந்தியா பொறுத்த வரைக்கும் பெரிய பயம் இருக்க வேணாம். ஆனால் வேறு வேறு வேரியண்ட்லாம் வருது. வேறு வேறு வேரியண்ட்டில் மிகப்பெரிய கொடிய நோய்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிரைன், கண் இதெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடியது. அதாவது பிரைனை ஸ்டாப் பண்ண, கண் பார்வையே தெரியாது, கண்ணால் ஒன்றத்தை பார்க்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு வைரஸ் வந்து ஃபார்மேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது பர்டிகுலரில் இந்த வெயில் காலத்தில் தான் வரும். பர்டிகுலர் இந்த வெயில் காலத்தில் மழைகள் ஏற்பட்டுனா கண்டிப்பாக ரைஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி நிலைமைகள் வர சொல்ல ரொம்ப மக்கள் ஒரு கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ எங்கன்னா ஒரு இடத்துல 2-3 இடத்துல ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சென்னையில் கூட வரலாம், தமிழ்நாட்டில் கூட 2-3 பேருக்கு வரலாம். ஆனால் அடங்கிடும். ஸோ இது பெருசாக வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. சுகாதார மேன்மைகள் நமக்கு நல்லா இருக்கிறதுனால பெருசாக வர மெயினாக தண்ணியை வந்து நல்லா காய்ச்சி குடிங்க, அதுக்கான வழி பண்ணுங்க. எந்த தண்ணி வெளியே வாங்கினாலும் அதை காய்ச்சி குடிங்க. வர தண்ணியை பார்த்து அதுக்கான வழி பண்ண, அதுக்கான விழிப்புணர்வுகள் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல நல்லா ஆகிடும். அதே நேரத்தில் பர்டிகுலராக இப்போ ஒரு சிக்கன் சொல்கிறேன், இதை பர்டிகுலராக இருக்கிறது இதை வந்து இப்போ இந்த வெயில் காலத்தில் ரொம்ப எடுக்காது. அதர் திங்ஸ்லாம் இருங்க. இதில் இருக்கக்கூடிய சில அந்த நோய், அதாவது ரொம்ப குயிக்காக வந்து கோழிக்கு வந்து அந்த நோய் வந்து அஃபெக்ட் ஆகிடும். ஸோ அந்த அஃபெக்ட் ஆக சொல்ல அந்த நோய் ரொம்ப தாக்கமாக இருந்ததுன்னா நம்ம எடுக்க சொல்ல கண்டிப்பாக நமக்கு அந்த நோய் வரும். அதுதான் பர்டிகுலராக இந்த காப் சம்மந்தப்பட்டது இருமல். மெயினாக நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த காப் சம்மந்தப்பட்டது அந்த சிம்பிள் தான் அப்படின்னு. அது நினைக்காதீங்க. ஒரு டெஸ்டிங் எடுத்துங்க, ஒரு ஸ்கேன் எடுத்துங்க. ஒரு டெஸ்டிங் எடுக்க சொல்ல அதோட ரிசல்ட் வந்ததுன்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக சில ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா சில நோய்களோட அறிகுறியே தெரிய மாட்டேங்குது. சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சஃபர் ஆகிறாங்க. அவங்களுக்கு என்ன நோயினே தெரிய மாட்டேங்குது. 2 மாதம் 3 மாதம் மருந்து கொடுத்து குணமாக மாட்டேங்குது. அந்த நன்மைகள் வருது. அதோட பிளட்டை வந்து நல்லா கரெக்டாக டெஸ்ட் பண்ணி அதுக்கான வழிமுறைகள் பண்ணான்னா கண்டிப்பாக இதை வந்து தவிர்த்துடலாம். இந்த நோயை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. இப்போ இல்லை, அப்போத்துலேருந்தே நம்ம சொல்லின்னு வரோம். 2019லேருந்து இது ஆரம்பிக்கிற காலத்துலேருந்தே நம்ம இங்கே வழியாக சொல்லின்னு. இப்போ அதே தான் சொல்கிறேன், உணவு வழிமுறைகள். நம்ம ஸ்ட்ரென்த்தான உணவுகள், சூப்புகள், வெஜிடபிள்ஸ், கீரை வகைகள், நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது. இதெல்லாம் நிறைய சாப்பிட சாப்பிட ஹெல்த்து இம்யூன் பவர்ஸ் வந்து பெருசாக டெவலப் பண்ணுங்க.
பசங்களோட இம்யூன் பவரை செக் பண்ணுங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இல்லை விட்டமின்ஸ் எதுனா குறையுதான்னு பாருங்கள். அந்த விட்டமின்ஸ்க்கான வழிமுறைகள் எடுங்க, அந்த விட்டமின்ஸ்க்கான உணவு முறைகள் எடுங்க. எவ்வளோ உணவு முறைகள் வந்திருக்கு அந்த உணவு முறைகள் எடுங்க. ரொம்ப நிறைய வெளியே சாப்பிடாதீங்க. அது வெயில் காலத்தில் பர்டிகுலராக நிறைய வெளியே சாப்பிடாதீங்க. அதே மாதிரியா ஐஸ் சம்மந்தப்பட்டதை கூட இருக்காது. ஸோ அந்த ஐஸ் வந்து அது போட்டு அவன் எந்த தண்ணியில் உருவாக்கி கொடுக்குறான்றது நமக்கு தெரியாது. அதனால் அந்த தண்ணியில் வரக்கூடிய பிரச்சனைகள் எது இருக்கோ அது மெயினாக பார்த்துங்க. குடிக்கிற தண்ணியை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப பலனை கொடுக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், ஒரு காலகட்டத்தில் வந்து எல்லாமே சரியா போய்கிட்டு இருந்த ஒரு நாள், ஸோ திடீர்னு வந்து ஒரு நோய் பாதிப்பு, நிறைய பேர் இறந்து போறாங்க. இது வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட பரவுது. அதோட பேர் கேட்டால் வந்து corona. இன்னும் வரைக்குமே வந்து அது ஒரு மர்மமாவே இருக்கே சார். அது எப்படி வந்து நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தது, எங்க ஃபர்ஸ்ட் தொடங்குனது, யாருனால தொடங்குனது, இல்லை யாரோ வேணும்னே செய்யற ஒரு விஷயமா இது?
இது வந்து சீனாவோட வழியிலேருந்து ஆரம்பிச்சது தான். இந்த சீனாலேருந்து இன்னொன்று கண்ட்ரிக்கு போய் அந்த கண்ட்ரிலேருந்து திரும்ப சீனாக்கே வந்து அதுக்கப்புறம் ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டது. இது இவங்க முழுக்க முழுக்க மனுஷனோட இயல்பு தான். ஸோ மனுஷனோட இயல்பில் தான் இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இதோட செயலே இதுலேருந்து தான் வந்திருக்கு. ஸோ இது வந்து யாராலும் எதுவும் செயல் பண்ண முடியாது. மனுஷன்தான் அதை இது பண்ணி வச்சுருக்கான். அது பர்டிகுலராக சீனாலேருந்து அது வந்திருக்குன்றதை அகஸ்தியர் சொல்கிறார். ஸோ அதனால தான் இவ்வளோ சஃபர். அதுக்கான மாற்று முறைகள் என்ன இருக்குது எல்லாம் கண்டுபிடிச்சிறாங்க. இப்போ நமக்கு சில மருந்து எடுத்தோம், இந்த மருந்துனால சில வந்து நமக்கு வந்து பாதிப்புகள் இருக்கும், சில வழிகள் இருக்கின்ற. அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, பாதிப்புகள் வழிகள் இருந்தாலும் நம்ம முக்கியமாக உணவு வழிமுறை. நமக்கு உணவு வழிமுறைகள் அருமையான ஒரு வழிகள் இருக்குது. ப்ரீத்திங் எக்ஸசைஸ், யோகா. யோகாவில் பிசிக்கல் யோகா, அதுலேயும் மெயினான ஒரு யோகா சூரிய நமஸ்காரம். ஒருத்தனோட சூரிய நமஸ்காரம் பண்ண சொல்ல அவனோட உடல் ஃபுல்லாக இயங்குது. அதனால தான் வழி வருது. அதனால தான் என்ன சொல்லலாம்னா, நம்ம ஆலயத்தில் போகிறப்போ கொடிமரத்தில் போய் விழுவோம். இந்த கொடிமரம் முதுகு தண்டோட எத்தனை முதுகு தண்டு இருக்கோ அதுதான் அங்கே அளவாக அமைக்கப்பட்டிருக்கிறது தான் அந்த கொடிமரம். அதனால தான் 12 வாட்டி சாசாங்கமாக எழுந்து விழ சொல்லுவாங்க அந்த கொடிமரத்தில். அது மிகப்பெரிய ஒரு எக்ஸசைஸ். ஸோ சாசாங்கமாக விழுந்து எழுந்து 12 வாட்டி பண்ணான்னா உடல் முழு ரத்த ஓட்டத்தை நம்ம போகிறத பார்க்கலாம். அது மாதிரி ஒரு ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எதுவுமே கிடையாது. அதுதான் கனெக்டிவிட்டி ஆகிறதா சூரிய நமஸ்காரம். அந்த சூரிய நமஸ்காரம் அதை வச்சு கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்கள் உடல் வந்து நல்லா இருக்குன்றதை சொல்லலாம்.
ஸோ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் வந்து உடற்பயிற்சி மூலமும் சரியான உணவு முறை மூலமும் வந்து அது சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம். நம்ம அப்பப்போ வந்து ஒரு சில அரசியல் கேள்விகளெல்லாம் கேட்போம், அதுக்குமே ரொம்பவே சிறப்பான பதில் கொடுப்பீங்க. ஸோ இப்போ தேர்தலோட முடிவுகள் வந்துட்டு நெருங்கிக்கிட்டே இருக்கு சார். ஏதாவது நேயர்களுக்கு சொல்ல விரும்புறீங்களா?
ஏற்கனவே சொல்லிட்டேன், அது எப்பவுமே மாற்றக்கூடாது, அது தோப்போ வழியோ, புரியுதா எனக்கு? ஆனால் நாற்றெல்லாம் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி ஒரு நாட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் வழிமுறைகள் ஜூன் 4ஆம் தேதிக்கு அப்புறம் எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி கவலை இல்லை. நம்ம என்ன சொன்னோமோ அந்த வழிமுறையே இருக்கும் அப்படின்றத சொல்லுவேன்.
கண்டிப்பா சார், எந்த ஒரு முடிவா இருந்தாலும் அது மக்களுக்கு வந்து நன்மை தரக்கூடிய ஒரு முடிவா இருக்குன்னு சொல்லி எதிர்பார்க்கலாம் சார்.
நன்மைக்குரிய தன்மை.
தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இயல்பு நிலையை விட அதிகமா இந்த வெப்பக்காற்று வந்து ஒரு சில நாட்களாகவே இருக்கு சார். ஸோ இதுக்கான காரணம் என்ன? இதனால வந்து குழந்தைகளும் முதியவர்களும் ரொம்பவே பாதிக்கப்படுறாங்களே சார்.
இது வரைக்கும் பார்க்காத வெயிலை பார்த்துட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொன்னோம், இது வந்து ஜூலை வரைக்கும், இது வரைக்கும் வெயில் இது வரைக்கும் ஜூலை வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நம்ம ஏற்கனவே நம்ம பதிவில் பண்ணியிருக்கோம். அதே நேரத்தில் டெல்லியில் பார்த்தீங்கன்னா 53 டிகிரி வந்துடுச்சு. ஸோ 122 செல்சியஸ். ஸோ இந்த மாதிரி வரக்கூடிய நிலைமைகள் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமாகும். ஸோ நமக்கே 105 106 அந்த மாதிரி வந்துன்னு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா 107 அந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும். 1, 2, 3 செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தாலும் மக்கள் கவனமாக இருக்கணும். ஸோ நல்லா சொல்ல கேட்டுங்க. அதே நேரத்தில் பள்ளிகள் போகிற பசங்களை கவனமாக அனுப்புங்க. ஸோ பள்ளிகள் திறந்து திரும்ப கொஞ்ச நாள் கழித்து திறந்தாலும் அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. அப்படி வந்தாலும் பிள்ளைகள் வீட்டில் இருந்தால் கூட கவனமாக இருக்குது. ரொம்ப வெளியே அனுப்பக்கூடாது, வெளியே சுற்றக்கூடாது. பிள்ளை கிரிக்கெட் விளாடணும் அது விளாடணும்னு வெளியே போயிட்டு உடம்பு ட்ரைன் ஆகிடும். ஸோ அதுக்கான உணவுகள் முக்கியமாக தண்ணி நிறைய குடிக்கணும். ஸோ அந்த வெயில் காலத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி நிறைய நம்ம குடிக்கிறது நல்லது. அது மாதிரி உணவு வழியில் எலுமிச்சப்பழம் ஜூஸ், அதுக்கு தகுந்த மாதிரி அந்த தர்பூசணி, அதே மாதிரியா நமக்கு இருக்கக்கூடிய புரிதானாக்க வாட்டர்மெலான், இதெல்லாம் நம்ம தர்பூசணி என்று சொல்கிற வாட்டர்மெலான், அதுக்கப்புறம் நம்ம இருக்கக்கூடிய பூசணிக்காய். இந்த பூசணிக்காய் ஜூஸ் குடிக்க சொல்ல ரொம்ப உடம்பு வந்து நல்லாக்குது. ஸோ உடம்பை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி, உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின் எடுக்கக்கூடிய சக்தி, உடம்பை வலிமையாக்கக்கூடிய சக்தி அதெல்லாம் இருக்குது. அயன் சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுங்க. நிறைய பசங்களுக்கு வந்து அயன் குறையுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களே பார்த்தீங்கன்னா, கோவிஷீல்டு போட்டவங்களே பார்த்தீங்கன்னா அயன் குறையுது, அயனும் கால்சியமும் நிறைய குறையுது. ஸோ அதுக்கான வழிமுறைகள் உணவு வழிமுறைகளை எடுத்துக்கிறது பெரிய நல்ல பலன் கொடுக்கும். ரெண்டாவது, உணவு வழிமுறையிலும் இந்த பசங்களை பாதுகாக்கிறதுக்கான வழியும் நம்ம செஞ்சுக்கிறது நல்லது. மெயினாக வயசானவங்க ரொம்ப வெளியே வராதே, எந்த காரணங்களோ. ஒரு வயசான நிலையில் இருக்கப்போ வீட்டில் இருந்துட்டு ஒரு 6:30 7 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா, 6:30 7 மணிக்கு இப்போ ரொம்ப கொதிக்குது இருந்தாலும் அது தனித்து வர்றது நல்லது. அதுக்கான வழிமுறை. ஆனால் உணவும் சில சுகர் சர்க்கரை இருக்கவங்கலாம் வந்து சர்க்கரை இருக்கவங்க அந்த ப்ரெஷர் இருக்கவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இதில் வந்து சடனாக தூக்கும், இல்லை சடனாக இறக்கிடும், சடனாக சுகரை தூக்கி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு நாளுமே அந்த வெயில் காலத்தில் மட்டும் நடக்கும். அதனால் மக்கள் அதை, ஏன்னா ஹீட் சம்மர் இது தவிர்த்து இந்த பூமி மிகப்பெரிய ஹீட் அடைஞ்சிருக்கு. ஸோ சூட்டுத்தன்மையில் அமைக்கப்பட்டிருக்கு, மாறுபட்ட கோணத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறதுனால தான் இந்த வெப்ப தன்மை அதிகமாக இருக்குது. அது காரணம் சனி தனித்து நிற்கிறான். அது நம்ம குரு ரிஷபத்தில் போய் உட்காந்துட்டார். ஸோ அவரோட தன்மை வந்து பெருசாக இருக்காது. அவரோட பார்வை இல்லாததுனால இந்த சனியோட பார்வை தாக்கத்தில் இந்த இயற்கை சீற்றங்கள் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஸோ இந்த காலகட்டங்கள் அப்படி இருக்குது. 2026 வரைக்குமே சில ப்ராப்ளங்கள் வந்து ஏற்படும். இயற்கையாக இருக்கிறது, இயற்கை நிலையில் இருக்கிற சுற்றுச்சூழ்நிலைகள் மாறுறது, அது இல்லாமல் வந்து வானிலை மையங்கள் எல்லாம் எந்த ஒரு செயலுமே நம்ம அக்குரேட்டாக சொல்ல முடியாத நன்மைக்கு எடுத்துன்னு வந்துடும். ஒரு பாயிண்ட் சொல்லுவோம், அந்த பாயிண்ட் வந்து மாறி இன்னும் 100 மடங்காக இருக்கும். அந்த நிலைமை மாறக்கூடிய ஒரு மழை வராத நினைப்பா அந்த மழை எக்கச்சக்கமாக வந்துடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுது. எப்படி உருவாகுது, எங்கேருந்து உருவாகுது, எப்படி வருதுன்றது தான் யாராலுமே இந்த வானிலை மையம் சொன்னால் கூட சில இடத்துல நமக்கு அந்த இப்போ எவ்வளோ அக்குரேட்டாக எடுத்துன்னு வந்துட்டாங்க. அப்படியே எடுத்தனால சில இடத்துல நம்மளால் அதிகமான மழைகள் பெய்யக்கூடிய வாய்ப்புகள் அது மாதிரி நிலைமை இப்போ ஏற்பட்டிருக்கு. ஸோ அதனால் சூழ்நிலைகள் அந்த மாதிரியா இருக்குது. அதனால் இந்த சனியோட தாகங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால பொறுமையான வழியாக போகிறது தான் நல்லது. எங்கேயுமே ஒரு மனுஷன் ட்ராவல் பண்ணுறது கூட சரி, வேறு ஊருக்கு போகிறது கூட சரி, ஒரு இடத்துக்கு போகிறது கூட இந்த மாதிரி நிலைகள் ஏற்பட சொல்ல கொஞ்சம் எல்லாத்தையும் பொறுமைப்படுத்திக்கணும். இப்போ இயற்கை சூற்றல் நிலை, இயற்கையோட நிலை மாறுபட்டால் எந்த ஜாதகத்தோட பலனும் பலன் கொடுக்காது. இயற்கையோட நிலை மாறுபடுது. அப்படி மாறுபடுறப்போ எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம ஏற்றுக்கிற தன்மை இருக்காது. அதனால் எந்த ஒரு பலமும் நம்மளை காப்பாற்றாது. பலம் நமக்கு இண்டிகேஷனை கொடுக்குமே தவிர பலம் நம்மளை காப்பாற்றாது. அந்த நிலைமை இருக்க சொல்ல அது நம்ம மீறி நம்ம போகிற செயல்னால்தான் இந்த பிரச்சனைகள் வருதுன்றதை சொல்கிறோம்.
ஓகே சார், நாம் என்னதான் இந்த அண்டை மாநிலங்களோட வந்து நட்பா பழகினாலுமே சகோதரத்துவம் நிறைய இருந்தாலுமே தண்ணீர்னால பிரச்சனை வந்து அண்டை மாநிலங்கள் கிட்ட நிறையவே இருக்கு சார். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆற்று இடையில வந்து தடுப்பணை கட்ட போறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, ஸோ இதை எதிர்த்து கேஸ் போட, ஸோ தொடர்ந்து இந்த அண்டை மாநிலங்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் பிரச்சனை நிறையவே வந்துகிட்டே இருக்கு சார். இது காரணம் என்ன? இது எப்போதான் சார் தீரும்?
கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கங்க, 2026க்குள்ளே இதுக்கான முடிவு வந்துடும். கண்டிப்பாக அது ஒரு பெரிய முடிவு நம்ம காத்திருக்கு. எல்லா மாநிலங்களும் எல்லா நீர் இணைப்புகளும் இணைக்கக்கூடிய நிலைமை. என்ன தான் நீங்கள் வழி பண்ணாலும் என்ன தான் தடுப்பு அடைச்சாலும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நமக்கு வர வேண்டிய தண்ணி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சுது, ஒகேனக்கல்லாம் தண்ணி பிச்சின்னு வந்துடுச்சு. ஸோ அங்கே தண்ணியை வந்து நம்ம ஸ்டாப் பண்ண முடியாது. ஸோ அதிகமான நிலைமைகள் ஒரு மாநிலத்தில் இருக்குன்னா அந்த மாநிலத்திலேருந்து வெளியேற்ற தான் முடியுமே தவிர அவங்களால யாராலையும் அதை தடுக்க முடியாது. ஸோ தடுக்கக்கூடிய நிலைமை இல்லை. சில வழிகள் வருத்துக்கள் இல்லாத நேரத்தில் அவங்க நமக்கு கொடுக்கறது கஷ்டப்படுற நிலைமை இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் நமக்கு தேவையான பொருள் அவங்க அனுப்புறது அந்த நிலையை மாற்ற முடியாது. ஸோ அதுக்கான வழிமுறைகளும் வந்துதான் இருக்கும். சில குழப்பங்கள் அவங்க அதை தடுத்து நிறுத்தலாம் செய்யலான்னாலும் வெள்ளங்கள் வர சொல்ல கண்டிப்பாக எந்த ஒரு தண்ணியும் நிறுத்த முடியாது. ஆனால் இது 2026க்குள்ளே, 2023 வரணும் சொல்லியிருக்கேன். ஆனால் 2026க்குள்ளே இதுக்கான இணைப்புகள் வந்துடும்
கண்டிப்பா சார், நல்ல ஒரு எதிர்பார்ப்போட நல்ல முடிவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம் சார்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து ஆன்மீக கேள்விகளுக்கு போயிடலாம் சார். நேயர் ஒருத்தர் ஒரு கேள்வி ஒண்ணு கேட்டிருக்காரு சார். வீடுகள்ல வந்து எந்திரம் வச்சு வழிபடுவதனால என்ன மாதிரியான பயன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு சார்.
சக்கர அமைப்புகள் உடல் வழியில் அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ உடல்லையே சக்கரங்கள் அமைக்கப்படுகிற நிலைமை இருக்குது. நமக்கு சக்கர அமைப்புகளால் அமைக்கப்பட்டது அந்த உடல். அதனால தான் சக்கரங்களை வந்து வழிபண்ணோம், எந்திரங்கள் என்று சொல்கிறோம். புரியுதானே? இந்த எந்திரங்கள் இன்னைக்கில் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்டது. மேரு எடுத்தீங்கன்னா அகஸ்தியர் தான் அந்த மேரு படித்தார். ஒவ்வொரு படிப்படியாக அமைக்கப்பட்டது. 53 சுவாசம். இந்த 53 சுவாசத்தோட ஒவ்வொரு படியிலுமே அமைக்கப்பட்டது தான் இந்த எந்திரங்கள். ஸோ சுவாச வழியாக அமைக்கப்பட்டு அந்த சுவாசத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் காஸ்மிக் லெவலில் எனர்ஜியாக இருந்து அந்த எனர்ஜிலேருந்து வரக்கூடிய தெய்வ பலத்தை இந்த ஆக்ரோஷ சக்தியாக இந்த எந்திரங்கள் வலிக்கும். அந்த எந்திரங்கள் வலித்து நிலைப்படுத்தி கொள்ளும். அந்த நிலைப்படுத்திக்கூடியது தான் ஆகம விதிகள் நமக்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இறைவனாக ஒரு கல் வடிவம் அமைக்கப்பட்டிருக்கிற இறைவனுக்கு அந்த ஆகாச சக்திகள் இறக்க சொல்ல அந்த நிலையாக அங்கே இருக்கக்கூடிய எந்திரங்கள் வலிமைப்படுத்தி அந்த தெய்வ பலத்தை நிற்க வச்சுக்கும். அந்த தெய்வ பலத்தை நிற்க சொல்ல ஒவ்வொருவரும் வந்து நம்ம கேட்குறவருக்கு அதுக்கான வழிகள் வன்முறைகள் குறைக்குது. அந்த மாதிரி சக்திகள் இருக்கிறது தான் போகர் அமைக்கப்பட்டது பழனி, புரியுதா? அந்த மாதிரி சக்தி இருக்கிறதா திருச்செந்தூர், அந்த மாதிரி சக்திகள் இருக்கிறதா வடிவுடையம்மன் கோயில் திருவொற்றியூர், அந்த மாதிரி சக்தி இருக்கிறதா காமாட்சி அம்மன். இன்றைக்கி அங்கே சக்கரங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. சக்கர வியோகங்கள் சக்கரங்களால் அமைக்கப்பட்ட கோயில் தான் இதெல்லாம். இன்றைக்கி ஆகமதிகளாக கீழே அந்த தெய்வத்தோட கீழே வைக்கக்கூடிய நிலைமையும் இருந்திருக்கு. அதனால் ஒவ்வொரு 12 வருஷத்துக்கு அப்புறமாவும் அந்த தெய்வங்களை எடுத்து ஆகமதிகள் மாற்றி திரும்ப செயல் பண்ணுறாங்க. இந்த சக்கரங்களுக்கு அவ்வளோ சக்திகள் உண்டு. அந்த சக்கரங்களை வழிமுறையாக படித்து செய்யக்கூடிய நிலைமை நமக்கு வந்தால் தான் நல்லது. அந்த வழிமுறைகள் இல்லாமல் இருந்தால் அதோட பலன் நமக்கு கிடைக்காது. எதிர்மறை பலன் தான் நமக்கு கிடைக்கும். அதை வந்து ஒரு பாதுகாப்பு, ஒரு தெய்வத்தை எப்படி பாதுகாக்கிறோமோ அது மாதிரி ஒரு சக்கரத்தை அந்த அளவுக்கு பாதுகாத்து அதுக்கு வந்து பூஜைகள், வழிமுறைகள், அது டெய்லி அதை மஞ்சள் தண்ணியால் கழுவி, பாலால் கழுவி, அதுக்கப்புறமா தண்ணியில் சுத்தம் பண்ணி அதுக்கு பொட்டு வச்சு, அதுக்கு பூ மலர்லாம் வச்சு, அதுக்கு என்னென்ன சக்கரங்களுக்கு இப்போது ஸ்ரீ சக்கரம்னா அதுக்கு ஒரு மந்திரங்கள் இருக்கும். முக்கியமான சக்கரம் பார்த்தீங்கன்னா மச்சந்திரம். உலகத்திலே இருக்காத ஒரு மச்சந்திரம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அந்த மச்சந்திரம் தான் வந்து கிடச்சதுன்னா பிஸ்னஸ்க்கு வந்து அவ்வளோ பெரிய பலனை கொடுக்கக்கூடிய எந்திரமாக இருக்கும். அந்த மாதிரி எந்திரங்கள்லாம் நமக்கு வழியாக அமைக்கப்பட்டது. அதுக்கெல்லாம் கரெக்டான நம்ம செயல்முறைகள், அதுக்கு பூஜை முறைகள் வழிகள் பண்ணால் எந்திரங்களுக்கு பெரிய பலன்கள் காத்திருக்கு. எந்திரங்கள் நம்ம உடம்புலையும் போட்டுக்கலாம். ஸ்ரீ சக்கரம் மோந்திரமாக போட்டுக்கலாம், இல்லை ஸ்ரீ சக்கரம் வந்து நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய டாலராக போட்டுக்கலாம். அந்த மாதிரி போட்டுக்கினாங்கன்னா எதிர்மறைகள் வரக்கூடியதை தடுத்து நிறுத்தும். எதிர்பார்வைகள் இருக்கக்கூடியது கண் திருஷ்டி கூட போவோம். இல்லைன்னா நமக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய நடந்தது எல்லாமே நம்ம உடம்புல சக்கரங்கள் வந்து ஒரு கரெக்டான ஒரு பாதை போகாமல் இருக்கும். அந்த பாதையை ரெகுலேட் பண்ணி அந்த வழி நல்முறையாக அமைக்கக்கூடியதோ இந்த சக்கரங்கள் உண்டுன்றதை சொல்கிறாங்க.
ஓகே சார், நிறைய பேர் வந்து எந்திரங்கள் வந்து வீடுகளில் வச்சு வழிபடுவாங்க. ஆனா அதுக்கான பலன் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாம இருக்கும். அதுக்கான பலன் என்ன அப்படின்றத ரொம்பவே சிறப்பாக சொல்லிட்டீங்க சார். தொடர்ந்து அடுத்த கேள்விகள் போயிடலாம். நிறைய விபத்துகள் சார், இப்போ ரீசன்ட் டேஸ்ல நாமளே நிறைய பேசியிருக்கோம். இப்போ வந்து ஆன்மீகம் பயணம் வந்து போகும்போதும் நிறைய விபத்துகள் ஏற்படுது சார். இறைவனை தானே சார் பார்க்க போறாங்க, அங்கேயும் வந்து விபத்துகள், இதை எப்படி சார் எடுத்துக்கிறது?
முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது, நம்ம ஒரு நாளாக இந்த டைமில் நம்ம ட்ராவல் பண்ணால் நல்லா இருக்குமா, முதல்ல ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. புரியுதா எனக்கு? எல்லாமே இண்டிகேஷன்ஸ் நமக்கே கிடைக்கும். ஸோ சில இண்டிகேஷன் போகிறப்போ நம்ம தடுப்பாக இருக்கும், போகிறதுக்கு விடாது. அப்படி இருக்கப்போ என்ன பண்ணோம், நம்ம தெய்வம் நம்மளை கூப்பிடுது, நான் போய் தான் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் மனசில் ஏற்பட்டு உன்னை தள்ள செய்யும். ஸோ நம்ம அந்த நிலையில வந்து மாறக்கூடிய நிலைமையை முதல்ல நம்ம மாற்றிக்கணும். ஸோ அந்த தன்மையை மாற்றிக்கணும். முதல்ல நம்மளோட மனசை வந்து வலிமைப்படுத்தி. ஸோ வேணாம் பரவாயில்ல. சில என்ன பண்ணுவாங்க, துட்டு கட்டிகிட்டு இருப்பாங்க, அந்த இடத்துக்கு போய் தான் ஆகணும்னு நினைப்பாங்க. இப்போ பர்டிகுலர் இப்போ எடுத்தீங்கன்னா இப்போ இமயமலை, இப்போ எல்லாம் வந்து மனசரபா இதுக்கெல்லாம் போகிறப்ப பார்த்தீங்கன்னா லைன் க்யூ கட்டி நிற்கிதுங்க. ஏற முடியாமல் நிற்க, மேலே ஏறவங்க கீழே இறங்க முடியாத நிலைமை ஆயிடுச்சு. அந்த நிலைமையில் இப்போ வந்தப்போ என்ன ஆயிடுச்சு, எல்லாருக்குமே வந்து ஒரு குழப்பம், அப்படியே அங்கேயே இருக்க வேண்டியது. எவ்வளோ நாள் இருக்க முடியும்? சாப்பாடு, உணவு, வழிமுறைகள் இல்லாமல் இருக்க முடியாது. அது இல்லாமல் நிறைய வண்டிகள், வாகனங்கள், சில கோயில் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இன்சிடெண்ட் ஆகுறது, மலை மேலே போகிற கோயிலில் உருண்டு கீழே விழுறது, இந்த மாதிரி நிலைமைகள்லாம் இருக்க சொல்ல ஒரு கூட்டோட அமைப்புகள் இருக்கிறப்போ ஒரு கூட்டுக்கு ஒரு ஆள்னால அந்த கூட்டே இறக்கணும்னு இருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு. இப்போ ஃப்ளைட்டில் போகிறப்போ ஒருத்தரோட தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறப்போ அந்த அவரோட டைம் நல்லா இருப்போ அத்தனை பேரும் கூட்டாக இறக்க வேண்டிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த நிலைமைகள் ஏற்படும். அதனால் நீ ஒரு கவனத்தோடு இருக்க சொல்ல சில இடத்துக்கு நம்ம போகிறப்போ, சில இடத்துக்கு நம்ம போகிறோம், அப்போது சில இண்டிகேஷன் நமக்கு கிடைச்சாலும் சரி பணம் போனால் போகுது, புரிதானுக்கு நம்ம கட்டிட்டோம் போனால் போகுதுன்னு நீ ட்ரா பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லை நான் அங்கே போவேன் என்னை எல்லாம் காப்பாற்றுவாங்க அப்படின்றத நீ அதை நினைக்கக்கூடாது. புரியுதா எனக்கு? அது உன்னோட இண்டிகேஷன். ஒவ்வொருத்தருக்குமே அந்த இண்டிகேஷன் கண்டிப்பாக கொடுக்கும். அது இல்லாமல் பொதுவாக நிலையாக இப்போ நான் நிறைய சொல்லணும் வரேன். இங்கே தான் ஆக்சிடென்ட் ஆக போகுது, இங்கே தான் இன்சிடென்ட் நடக்க போகுது. இப்போ இமயமலைக்கு போகிறோம், தனி பனி உழுவுறது, பனி உருவுற காலத்தில் நீங்கள் போகாதீங்கன்றோம். அதனால் அந்த டைம்லலாம் நிறுத்திக்கோங்க, போக வேணாம். ஸோ நம்ம அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம போய் வழி பண்ணுறதுனால எந்த ஒரு பலன் நமக்கு கிடைக்க போகிறதில்ல. எனர்ஜி, அமைதி, தியான வழி. ஸோ ஒரு ஃப்ரீயான நேரத்துலையும் எனர்ஜி இருக்கிற நேரத்துலையும் அந்த டைமில் நம்ம அங்கே போகிறப்ப தான் அந்த எனர்ஜி நமக்கு வழி பண்ண நடத்தும். சில ஆளுங்களுக்கு அந்த ஆதங்கங்களுக்கு அங்கே போய் சீக்கிரமாக பண்ணிடணுன்ற நிலமை இருக்கப்போ எந்த ஒரு பலனும் அங்கே கிடைக்காது. அதனால தான் நம்ம பொறுமை தான். அது இல்லாமல் இந்த காலகட்டங்கள் நல்லா இல்லைன்னா சில வேலைகள் வேணாம். ஸோ அங்கே போய் மழையில் மாட்டிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மழையே சரியாயிடுது, அதில் போய் நிறைய பேர் இறந்துருக்காங்க. இப்போ கூட குற்றாலத்தில் குளிக்கிறது பாருங்கள், சடனாக தண்ணி ஃபோர்ஸாக வந்துச்சு, அங்கே இருக்கவங்களாம் எழுந்து ஓடி வர வேண்டிய ஒரு நிலைமையாயிடுது. அதனால் இந்த மாதிரி நம்ம எங்கேயோ மழை பெய்யுது, நம்ம இங்கே நல்லா வருது அப்படின்றனால உடனே போய் அதை பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் அது கேப் விட்டாங்க. இது வந்து மனுஷனோட இப்போ இருக்கக்கூடிய இயற்கை சீற்றங்கள் சரியில்லை. ஸோ இயற்கை சீற்றங்கள் சரியில்லாத நேரத்தில் புரிதானாக்கே தெய்வ பலங்களில் ரொம்ப தேடி நம்ம பலன் கிடைக்காது. ஸோ கிடைக்க வேண்டிய நிலைமைகள் நமக்கு கிடைக்கும். போகிற டைமில் நல்லபடியாக போயிட்டு வந்து பார்த்துட்டு வருவோம். ஆனால் இந்த மாதிரி நிலைமைகள் நமக்கு ஒரு இண்டிகேஷன் கொடுத்ததுன்னா கண்டிப்பாக அதை நிறுத்துறது நல்லது.
ஓகே சார், மனிதன் உடல்ல வந்து 7 சக்ராஸ் வந்து இயங்கிட்டு இருக்கு சார். இதுல கொஞ்சம் கொஞ்சமா வந்து மனிதன் வந்து இறைநிலை மாற்றம் வந்து அடைவாங்க. ஸோ இந்த மாற்றங்கள்ல வந்து எப்படி சார் உணர முடியும்?
அதாவது முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த 7 சக்கரம். 7 சக்கரத்தில் ஒரு சக்கரம் ஏங்கினா கூட இறைநிலை நம்ம உடம்புல இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது முதல்ல மூலாதாரம். இந்த மூலாதாரத்தில் வழி சொல்ல ஒரு கூட்டோட நிலைமை நம்ம தியானம் பண்ண சொல்ல நம்ம உடலில் வந்து ஒரு அமைதியான ஒரு கூட்டோட நிலைமை நம்ம ஏற்பட சொல்ல கீழே இருக்கக்கூடிய மூலாதாரத்தோட இடத்துல நம்மளோட வந்து தூக்க நிலைமைகளும் அங்கே வந்து காந்த அலைகள் சிறுக்கு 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 அப்படியே குத்துறா மாதிரியாகவும் அந்த காந்த அலைகள் வந்து ஏற்பட்டுரும். அந்த காந்த அலைகள் ஏற்படக்கூடிய நிலைமைகள் நம்ம உடம்புல ஏற்பட்டதுன்னா மனிதன் அழகான ஒரு நிலைமையை அவன் அடையக்கூடிய தன்மை. அப்போது அவனோட நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதி ஏற்பட்டுரும். இந்த அமைதி ஏற்படுறதுக்கு நமக்கு மினிமம் 25 நிமிஷம் இல்லைன்னா ஆஃப் அன் ஹவர் உட்காந்தா தான் வரும். இந்த 10 நிமிஷத்தில் 15 நிமிஷத்துலலாம் எந்த ஒரு காரணமும் வராது. ஒவ்வொரு சக்கராக்கும் ஒவ்வொரு வழிகள் இருக்குது. அது இல்லாமல் ஒவ்வொரு படி ஏற சொல்லியும் பெரிய இன்னல்கள் ஏற்படும், பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனைகளெல்லாம் தகுத்து வரக்கூடிய நிலைமை இருக்கான்னு தான் இறைவன் பார்ப்பான். அந்த இறையோட நிலையில் நமக்கு கிடைக்கணும்னா இவ்வளோ பெரிய பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணி போகக்கூடிய தன்மை நமக்கு இருக்கணும். அது மாதிரி தான் மூலாதார சக்கரை இயங்கத்துக்கே அவ்வளோ நாள் ஆகிடும். அப்படி அந்த இயங்கக்கூடிய தன்மை பெற்றதுன்னா சுவாதிஸ்தானத்தில் நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியான தன்மைகள் ஏற்படும். அந்த குளிர்ச்சியான தன்மைகள் அது போய் அந்த மூலாதாரத்தில் வழியாக இருக்கக்கூடிய இடத்துல கனெக்ட் ஆகிறப்போ அந்த குளிர்ச்சியான தன்மைகள் ஏற்பட அந்த இதழ்கள் விரிகிறப்போ முதுகு தண்டத்துலேருந்து நம்ம ஓட்டத்தை பார்க்க முடியும். ஸோ முதுகு தண்டுலேருந்து மெதுவான ஓட்டத்தை பார்க்க சொல்ல அது மணிப்பூரகத்தில் வரும். இந்த மணிப்பூரகத்தில் வர சொல்ல செயல்கள்லாம் நடக்கிறத சொல்ல ஆரம்பிக்கும். வார்த்தை நமக்கு எங்கேயோ நடக்கக்கூடிய செய்திகள்லாம் ரிசீவ் ஆகும். அந்த ரிசீவ் ஆகக்கூடிய தன்மைகள்லாம் அங்கங்கே நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். அப்போது நம்ம உடம்புல மணிப்பூர சக்கரம் இயங்குது அப்படின்றத நம்ம சொல்ல. அப்படி நம்ம சொல்கிறப்போ எல்லாமே வந்து கெட்டதாக சொல்ல வேண்டியது வரும். நீ இதுவாகிடுவ, உனக்கு ஆக்சிடென்ட் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும், பிரச்சனையாகும். அப்போது அந்த தன்மையிலேருந்து வெளிவரக்கூடிய தன்மை நம்ம இறைவனை இன்னும் நம்ம ப்ரே பண்ணப்போ அநாகத்துக்கு போவோம். அநாகத்துக்கு போக சொல்ல நடு முதுகில் வந்து அந்த கல் வந்து மேலேறினே வரக்கூடிய நிலைமை. அவள் அநாதத்துக்கு வர சொல்ல எல்லா செயலையுமே தாக்கக்கூடிய தன்மை நம்ம அமைதிக்கு வந்துடும். அதுதான் அநாதகன்றது. இந்த இடத்துல கூடிய இதயத்தில் இருக்கக்கூடிய ஒரு சக்கரம். அந்த இதயத்துன்றது நடுபாகத்தில் இருக்கிற இந்த சக்கரம் அந்த இயங்க சொல்ல எல்லாமே ஒரு தன்மை, நம்மளோட செயல்பாடுகள் மாறும், நம்மளோட தன்மை மாறும், ஒரு குரு வழிபாடாக மாறக்கூடிய தன்மையை நம்மளை எடுத்துன்னு வந்துடும். ஒரு தனிப்பட்ட ஒரு குருவாகக்கூடிய தன்மை ஆகக்கூடிய நிலைமை இந்த இடத்துலேருந்து வரக்கூடிய தன்மை நமக்கு ஏற்பட்டுரும். அப்படி ஏற்பட்டப்போ விசுத்தி. இந்த விசுத்தி என்ற வார்த்தைகள் இந்த விசுத்தியோட சக்கரங்கள் ஏங்க சொல்ல நம்ம சொல்கிற வார்த்தைகள்லாம் பலிக்கும். நம்ம சொல்கிற செயலெல்லாம் இந்த விசுத்தியில் தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த விசுத்தியில் எல்லாம் இந்த விசுத்தி அவங்க சொல்லியே நமக்கு பிடரிக்கண் வந்து திறந்துடும். இந்த பிடரிக்கண் திறக்க சொல்லி ஆட்டோமேட்டிக்காகவே ஆக்னேய சக்கரம் வந்து இயங்க ஆரம்பிச்சிடும். இந்த ஆக்னேய சக்கரங்கள் இயங்கக்கூடிய தன்மையில் வர சொல்ல பிடரிக்கண்லேருந்து காற்று ஒரு மென்மையான ஒரு காந்த அலைகள் மேலே எழும்பும். அந்த மெழும்பு சொல்ல இந்த இங்கே இருக்கக்கூடிய ஜோதி தன்னோட நிலையிலேருந்து மேல் நோக்கி செல்லும். அந்த மேல் நோக்கி சொல்ல சொல்ல எப்படி அடுப்பு பற்றின்னு எரியும் அந்த மாதிரி நிலமை நம்ம தலையில் வந்து காந்த அலைகள் போயினே இருக்கிறத நம்ம பார்க்கலாம். ஜோதியோட வடிவம் எழும்பி மேலே செல்லக்கூடிய நிலைமை இருக்கிறத நம்ம பார்க்கலாம். அப்படி அந்த ஜோதி போக சொல்ல இருக்கக்கூடிய சகசாரத்துலேருந்து வெளிப்படக்கூடிய காற்றுகள் காந்த அலைகள் மேல் நோக்கி போகும். மேல் நோக்கி எவ்வளோ தூரம் போகணுமோ அவ்வளோ தூரம் போய் இறையோட தன்மையோட அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தில் போய் கனெக்ட் ஆகும். இதுதான் 7 சக்கரங்கள் இயங்கக்கூடிய தன்மைகள் அப்படின்றத சொல்கிறாங்க.
ரொம்பவே சூப்பரா சொன்னீங்க சார். அது மட்டும் இல்லாம நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விக்குமே வழக்கம் போல ரொம்பவே தெளிவான சிறப்பான பதில் கொடுத்தீங்க சார். ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடேசிலும் இன்னும் நிறைய இருக்கு அகச சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு jothida saval நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.